எப்படி செய்யணுமா? அம்மா, அம்மா, அம்மா.
நல்லா தானே?
இது
இங்கே தானே கதவு திறந்தானே எவ்வளோ ஜில்லுன்னு காற்று.
Sister, uncle. இது என்னது?
இது ஃப்ராக்.
இது
ஏன் நானும் புக்கு இங்கிட்ட வச்சுட்டு போகல அவளுக்கு. ஹாய் சொல்லு.
ஹாய்.
அங்கே வச்சு.
ஹாய். அம்மா.
சாப்பிடு. என் தட்டையும் வாங்கிட்டு அவன் தட்டையும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஐயோ, இங்கே பாருங்க மக்களே, எனக்கு எப்படி என் மையன் எவ்வளோ போட்டிருக்கேன். என் தங்கம். ஆ, இன்னும் போடுறேன். ஆ, okay okay, super. இன்னும் போதும், நீ சாப்பிடு. ஆஹா.
போ.
இன்னும் போதும். Thank you.
Thank you.
Thank you. என்ன இப்படி செய்யறது? என்ன கொஞ்சம் ஊட்டு வாயில மேல இவ்வளவா வைப்பாங்க? ஓய், இல்ல அக்கா.
அதுதான் யூஸ் பண்ணுங்க.
ஆ, எங்களை நாங்க தெரிறோமா?
ம், தெரியும்.
ம்.
தெரியும்.
ஆன் பண்ணியாச்சா?
ஹாய்.
ஹாய், வாங்க தோசை சாப்பிடுங்க. தலை இங்க வாங்க. தளபதி, குட்டி தளபதி வாங்க. என்னம்மா அவன் கேட்கிறேன். இந்த லாஸ்ட் வாய் அப்பதான் குண்டாவீங்க. ஓ, என்ன வேணும்? வா, நீ சாப்பிடுடியா. அந்த அங்க ரெண்டு தோசை இருக்கு. ட்ருக்கு ட்ருக்கு ட்ருக்கு. எதுக்கு சார் இப்படி திருறீங்க?
யூத் நான் அப்படிதான் இருக்கும்.
விஸ்வா, அடிச்சு போடு விஸ்வா. நீங்கள் தயவு செஞ்சு மீசையை வளர்த்துட்டு வர்ற மாதிரி இருந்தால் வீட்டுக்குள்ள வாங்க, இல்லாட்டி வரவே வேணாம் ப்ளீஸ். எப்போ வளர்க்க என்னென்ன அட்டுழியம் பாருங்க பண்ணுறாங்க மக்களே. ஓகே, பாய். மகிழ்ச்சி தானே. டாட்டா.
உள்வரின்.
விஸ்வா, உள்வெறியன் கில்வெறியன்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. வேணாம் அவங்களுக்கு. நல்லா நம்ம சொல்லலை நான் எதுவும். போங்க விஸ்வா. நானும் எனக்கு வேணாம்.
உள்வரின் கேட்ட ப்ரோ.
ஏற்கனவே அந்த கெட்ட விட்ட மாதிரி தான் இருக்கேன்.
தம்பி, ஐடி கார்டு தம்பி. இந்தாங்க தம்பி, அக்கா.
விஸ்வா, இன்னைக்காவது யூனிஃபார்ம் வாங்குங்கயா.
மேடம், யூனிஃபார்ம் வாங்கணும் மேடம். சொல்லிருக்கேன், இன்னும் வரல.
இன்னும் வரலையா? ஆ சரி, ஓகே.
ஓ, மேடம், பை பை.
பாய். அப்பா, மீன் மீன் கீழே போடாத. நான் மீன் எடுக்கிறேன்.
சோனு.